ஈரோட்ல காலையிலிருந்தே வாக்குப்பதிவு தொடங்கி தற்போது வரை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த சமயத்துலதான் வாக்களிக்க சென்ற பெண்ணிற்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்திருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை ஆண் வாக்காளர்கள் 1,10,128 பேரும், பெண் வாக்காளர்கள் 1,17,381 பேரும், மூன்றாம் பாலினத்தவர்கள் 37 பேரும் என மொத்தமாக 2,27,546 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வாக்களிக்க வசதியாக 53 இடங்கள்ல 237 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கு. வாக்குப்பதிவுகளை கண்காணிக்க வெப் கேமரா மற்றும் கண்காணிப்பு கேமராக்களுமே பொருத்தப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஈரோடு கிழக்கு தொகுதி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில உள்ள 168வது பூத்துல ஃபரிதா பேகம் என்பவர் தன்னுடைய கணவரோடு வாக்கு செலுத்த சென்றிருக்கிறார். வரிசையில நின்று வாக்களிக்கும் அறைக்குள் சென்று ஆவணங்களை சரிபார்த்த போது அவரினுடைய வாக்கு ஏற்கனவே செலுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் முறையிட்டிருக்கிறார். இருந்தாலுமே அவரினுடைய வாக்கை செலுத்த முடியாது என்ற காரணத்தினால கணவர் மட்டுமே வாக்கு செலுத்தியிருக்கிறார். இதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். என்னுடைய வாக்கை ஏற்கனவே செலுத்தியதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். காரணம் கேட்டால் அதிகாரிகள் சரிவர பதிலளிக்கவில்லை எனவும் தன்னுடைய வாக்கை செலுத்தியவர்களின் கையெழுத்தை காட்ட சொல்லியும் காட்டவில்லை. இதனால என்னுடைய வாக்கை செலுத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் முறையிட இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
யாரை பிடிப்பா?
ஜூமும் போக மாட்டேங்கிறீங்க கேமரா வச்சுக்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 5/2/2025 அன்று ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது.
பாபு, நான் சைடில் வேணாம்.
கேமரா
237 வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் உள்ளன.
மைக்
நேற்றைய தினமே அனைத்து
அண்ணா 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 ஒளி வாங்கி கீழே இருக்குண்ணா, முகம் மறைக்கின்றதுண்ணா.
கேபிள் கேபிள்
வாக்குப்பதிவு அலுவலர்கள், வாக்குப்பதிவு யந்திரங்கள் அனைத்து
எல்லாமே கீழே வைங்க, அப்படியே கொஞ்சம் எல்லாமே கீழே வைங்க.
அண்ணா ஒளி வாங்கி அப்படியே கீழே இருக்குங்க அனைவரும்.
வாக்குச்சாவடிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு இன்றைய தினம்
சிலம்பு கேபிள்
காலை 5:45 மணியிலிருந்து ஆரம்பித்து மாக் போல் பதிவு செய்து முடிக்கப்பட்டுள்ளது. 7 மணிக்கு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த வாக்குப்பதிவு ஆரம்பிக்கப்பட்டு மாலை 6 மணி வரைக்கும் நடைபெறும்.
அண்ணா தமிழ் தமிழ் கீழே இருக்குங்க, தமிழ் கீழே இருக்குங்க.
இந்த இடைத்தேர்தலில் இந்த காலையில் 7 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை அனைத்து வாக்காளர்கள் 12 வகையான அடையாள அட்டைகளுடன் வந்து வாக்குப்பதிவு செய்யலாம்.
கேபிள் கூட சிலம்பு.
ஏற்கனவே 90% வாக்காளர்களுக்கு voter information slip booth level officer மூலமா கொடுக்கப்பட்டுள்ளது.
அண்ணா தமிழ் கீழே இருக்குங்கண்ணா, அவர் முகம் தெரியல இல்லைண்ணா.
அதுவும் அதோட சேர்த்து ஏதாவது ஒரு அடையாள அட்டையுடன் அவங்க வந்து வாக்குப்பதிவு செய்யலாம்.
இல்லை அனைத்து ஒளிவாங்கியும் கீழே இருக்குங்க.
இந்த 237 வாக்குச்சாவடிகளும் அனைத்து அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் சொல்லப்பட்ட சாமியானா, குடிநீர், கழிப்பறை, ரேம்ப் போன்ற வசதிகள் நீங்க பார்க்கலாம்.
கை வேறு வலிக்குதுன்னா யாரோ பிடிக்க சொல்லலாம்.
நம்ம ஓட்டு போட்ட இந்த இடத்தில் முதல் வாக்காளர் ஒரு மாற்றுத்திறனாளி ஓட்டு போட்டிருக்காங்க. ரேம்ப் அனைத்து வசதிகள் இங்கே உள்ளன. இது போக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் வெப்காஸ்டிங், அதாவது சிசிடிவி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் மாநகராட்சி ஆணையாளர் தேர்தல் நடத்தும் அதிகாரி அவருடைய அலுவலகத்திலும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்து எங்கேயாவது ஏதாவது சம்பவம் நடக்காத அளவுக்கு பார்த்துட்டே இருப்போம்.
எல்லாமே கீழே வைங்கண்ணா.
அதே போல் போலீஸ் கூட அவங்க கண்ட்ரோல் ரூம் மூலமாக பார்க்குறாங்க. இந்த தேர்தலில் 237 வாக்குச்சாவடிகளிலும் மைக்ரோ அப்சர்வர், அதாவது ஜெனரல் அப்சர்வர்
அவர் இந்தாண்ட வர சொல்லு.
ஐயா கொஞ்சம் நீச்சல் கீழே படுக்க வைங்க அப்படியே.
சார்பாக மைக்ரோ அப்சர்வர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க கூட ஏதாவது சம்பவம் நடக்காத வண்ணம் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த தேர்தல் சுமூகமா எந்த பிரச்சனை இல்லாம நடப்பதற்கு 3 கம்பெனி CISF, அதே போல நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போலீஸும் அனைத்து வாக்குச்சாவடிகளும் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 9 வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகளை கண்டறியப்பட்டு அங்கேயும் கூடுதலாக போலீஸ், அதே போல CISF நம்ம போட்டிருக்கோம்.
நீச்சல் படுக்க வைங்க.
பொதுமக்கள் அனைவரும்
எல்லாமே கீழே வைங்க அப்படியே.
இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி பகுதிக்கு பொது விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல அருகாமையில் உள்ள தொகுதிகளிலும் மாவட்டங்களிலும் தனியார் மற்றும் அரசு பணியாளர்கள் அவங்க பக்கத்து மாவட்டங்களில் பக்கத்து தொகுதிகளில் பணியாற்றினாலும் அவங்களுக்கும் வந்து சம்பளத்துடன் கூடிய விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாபனா
உங்க மூலமாக இந்த தகவல் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அனைவரும் வந்து வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துமாறு உங்களுடைய ஜனநாயக கடமையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ 3 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுது.
பாபனா
ஏதாவது சின்ன ரிப்பேர்னா கூட அதை மாற்றுறதுக்கான என்ன மாதிரி?
பாபனா சைடில் தள்ளிங்க.
ஏற்கனவே நம்ம அனைத்து அரசு கட்சிகள் அதே போல வேட்பாளர்கள் முன்னிலையில நம்ம ரேண்டமைசேஷன் 3 முறை பண்ணியிருக்கிறோம். அதே போல அவங்க ரிசர்வ்லையும் நம்ம வந்து EVMs வச்சிருக்கிறோம். எங்கேயாவது மாக் போல் சமயத்தில் பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட், விவிபேட்ல ஏதாவது பிரச்சனை வந்தால் எப்படி மாற்றுறது, ஆக்சுவல் போல் அதாவது 7 மணிக்கு வாக்கு பதிவு ஆரம்பித்த பிறகு இந்த பிரச்சனை ஏதாவது வந்தால் எப்படி மாற்றுவது அப்படின்றது எல்லா செக்டர் ஆஃபீஸர்ஸுக்கும் ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸுக்கும் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்மக்கிட்ட போதுமான அளவிற்கு ரிசர்வ் EVMs இருக்கு. ஸோ தேவையின் அடிப்படையில் அது வந்து கொண்டு போய் சேர்க்கப்படும், அங்கே மாற்றப்படும்.
இந்த மாதிரி வாக்குப்பதிவு கூட ஒரு மிஷின் ஸ்டக் ஆயிடுச்சு இந்த மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி வேற எங்கேயாவது?
இது வரைக்கும் இங்கே ஒரு இடத்துல மட்டும்.